வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை. மனித வாழ்க்கை இனிமையாக வாழ்வதற்கு என்பதற்காகவே அருளப்பட்டது. வாழ்வின் அர்த்தம் அதுதானே, மகிழ்ச்சியா இருப்பது. நீங்கள் எதை தேடி ஓடினாலும் எதற்காக பணமோ பதவியோ படிப்போ, மகிழ்ச்சியா இருக்கலாம் என்பதைத்தானே அடிப்படையாக கொண்டது. உதாரணமா ஒரு கார் வாங்கினா எனக்கு சந்தோஷம்னு நினைக்கிறோம். ஏன் எப்படி நினைக்கிறோம்? கார் வாங்கினா குடும்பத்தை எல்லாரும் ஒன்னா உட்கார்ந்து போகலாம், அது மகிழ்ச்சி. வீடு கட்டினா இன்னும் கொஞ்சம் சௌகரியமா இருக்கலாம். இப்படி எதை நீங்கள் நினைத்தாலும் அடிப்படை மகிழ்ச்சி. அப்படி இனிமையாக வாழ்வதற்கு அருட்தந்தை என்ன சொல்கிறார்? ஐந்து விஷயங்களுக்கு நடுவே இனிமை வேண்டும். அதான் முதல்ல பார்த்தோம், உடலுக்கும் உயிருக்கும் இடையே ஒரு இனிமையான உறவு இருக்கணும். இது அடிப்படை. இது இருந்தால்தான் நீங்க மகிழ்ச்சியா வாழ முடியும். உடம்புல நோயை வைத்துக் கொண்டு மகிழ்ச்சியாக வாழ்ந்தவர்கள் யார்? அவர் எவ்வளவு பெரிய கோடீஸ்வரரா இருக்கட்டும் அல்லது நாட்டினுடைய அதிபராக கூட இருக்கட்டும், உடல் நோய் இருந்தால் மகிழ்ச்சியாக வாழ முடியாது. எனவே முதல் இனிமை என்பது உடலுக்கும் உயிருக்கும் இடையே. இரண்டாவது, நம்முடைய பழக்கத்திற்கும் விளக்கத்திற்கும் இடையே இனிமை அவசியம். இல்லைன்னா துன்பம் தான் வாழ்நாள் முழுவதும். விளக்கம் என்பதே அறிவு உயரும் பொழுதுதான் கிடைக்கிறது. அப்படி அறிவு உயராத வரை பழக்கத்தின்படியே செயல் செய்து கொண்டிருக்கிறோம். சில சமயத்துல அறிவே இல்லாம இருந்திருந்தா கூட நல்லதுன்னு கூட நினைக்கிறோம். என்ன காரணம்னா, திருவள்ளுவர் அழகா ஒரு திருக்குறள்ல சொல்றார், கீழ் மக்கள் அறிவற்றவர்கள் தேவர்களை போலங்கிறார். நமக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கும், என்னடா இது அறிவில்லாத முட்டாள் ஜனங்களை பார்த்து தேவர்களும் இவர்களும் சமம்ங்கிறாரே. தமிழ்ல வஞ்ச புகழ்ச்சி அணின்னு ஒண்ணு இருக்கு. அப்படி தூக்குற மாதிரி தூக்கி தடால்னு கீழே போடுறது. இவர்களை, கீழ் மக்களை ஏன் தேவர்கள் என்று சொல்கிறேன் என்றால், திருவள்ளுவர் சொல்றார், தாங்க நினைக்கிறத செய்வாங்க. தேவர்கள் நினைப்பதை செய்தால் நாட்டுக்கு நன்மை. தேவர்கள் என்றால் அறிவில் உயர்ந்தவர்கள், இறைநிலை உணர்ந்தவர்கள் தான் தெய்வர்கள் என்ற சொல் தான் மருவி தேவர்கள் என்றாயிற்றுன்னு அருட்தந்தை சொல்லுவாங்க. தெய்வி என்ற வார்த்தை தான் தேவி என்றானது. அப்ப தேவர்கள் நினைச்சதை செய்யலாம், ஆனா கீழ் மக்கள் அறிவற்றவர்கள் தங்க விருப்பம் போல செயல் செய்தா அது எல்லாருக்கும் துன்பம் தானே.
என்ன அழகான திருக்குறள் பாருங்க. தேவரே அனையர் கயவர் அவரும் தாம் மேவன செய்தொழுகலான். ஏன்னா கீழ் மக்கள் தான் யோசிக்கவே மாட்டாங்க யார பத்தியும். தங்களுக்கு என்ன தோணுதோ அதை செய்வாங்க. அது எப்படி அப்படி ஒரு வாழ்க்கை வாழ்வதுன்னே நமக்கெல்லாம் புரியாது. ஒரு நாலு பேர் நடுவுல இருக்கிறோம்னா நாம் அடுத்தவர் உணர்ச்சிகளுக்கு மதிப்பு கொடுப்போம் இல்லையா? உதாரணமா நமக்கு வீட்டுல வெளிச்சத்துல தூங்கி பழக்கம்னு இருக்கலாம். ஆழியாருக்கு வந்திருக்கோம், நம்ம நாலு பேர் இருக்கிற அறையில தங்குறோம்னா என்ன செய்வோம்? எல்லாரும் விளக்கை அணைத்து விட்டால் நம்ம ஒண்ணும் வாய் பேச மாட்டோம். வந்த இடத்துல நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி போகணும். ஆனா ஒரு சிலர் அவங்க வீடு மாதிரியே விளக்க போட்டுட்டு தான் தூங்குவேன், இரவு முழுவதும் டியூப்லைட் எரியணும்னு சொன்னா மத்த மூணு பேருக்கும் தூக்கம் போச்சு. இப்படி நடந்து கொள்ளும் மனிதர்களைத்தான் திருவள்ளுவர் சொல்றார் அறிவற்ற மக்கள். ஏனென்றால் எதை பத்தியும் யோசிக்க மாட்டாங்க, தாங்க நினைச்சதை செய்வாங்க. நமக்கும் விளக்கத்திற்கான பாதையில் நடக்கிற பொழுது சில சமயம் மனசு சோர்ந்து போகுது. என்ன காரணம்னா விளக்கத்தின்படி நூறு சதவீதம் இன்னும் வாழ முடியல. We are all work in progress. வேலை முடிஞ்சாதானே அது மகிழ்ச்சியாக பார்ப்பதற்கு சரியா இருக்கும். பாதி சமையல்ல போய் சமையல் அறையை பார்த்தா நமக்கே தலை சுத்தும். ஆனா சமைத்து முடித்து இடத்த சுத்தம் பண்ணிட்டு பார்த்தா நிறைவா இருக்கு இல்லைங்களா? அது போல இந்த விளக்கத்தின் பாதையில் நடக்கிற பொழுது எடுத்ததுமே நம்ம நீங்க முழுமையாக விளக்கத்தை பின்பற்றி விட முடியாது. அது பழக்கத்துக்கும் விளக்கத்துக்கும் நடுவே ஒரு போராட்டம் இருந்துகிட்டே இருக்கும். என்ன காரணம்? பழக்கத்தை விட முடியாது, விளக்கத்தை மறக்க முடியாது. நினைப்போம் இந்த பழக்கத்தின்படி செய்யக்கூடாதுன்னு. ஆனால் நீண்ட நெடும் காலம் பழக்கத்திலேயே பழகி இருப்பதால் ஒரு நாள்ல திடீர்னு விட்டுட்டு வர முடியாது, பழக்கத்தில் இருந்து விடுபட முடியாது. என்ன காரணம் என்றால் அறிவு புலனின்பத்தில் அதிக காலம் பழகி இருக்கிறது. அதனால் உங்களுக்கு அந்த மன உறுதின்னு சொல்றோம் பாத்தீங்களா, will power, அதே போல விழிப்பு நிலை அவேர்னஸ், இந்த இரண்டுமே நமக்கு இன்னும் உறுதியாகவில்லை. அகத்தவம் செய்ய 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 கூடவே அகத்தாய்வும் செய்து கொண்டே வர வரதான் இந்த மன உறுதியும் விழிப்பு நிலையும் கிட்டும். மன உறுதியும் விழிப்பு நிலையும் இருந்தால்தான் விளக்கத்தின்படி வாழ்க்கை வாழ்வது சுலபமாக இருக்கும்.
அப்ப நல்ல தவத்தில் ஆழம் ஆழம் போகணும். அதற்கு காலம் எடுக்கும். அந்த காலம் வரை நம்ம பழக்கத்துல அப்பப்ப கொஞ்சம் தவறுகள் செய்து கொண்டுதான் வருவோம். அதை பெரிதுபடுத்தாமல் அந்த தவறுகளோடு நம்மை நாமே ஏற்றுக்கொள்ள வேண்டும். அந்த பழக்கத்திலிருந்து முழுமையா விடுபட முடியும். ஒரு மேஜிக் ஷோ மாதிரி யாருமே ஓவர் நைட் எல்லாம் மாற மாட்டோம். அதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அருட்தந்தை அவர்களே தன்னுடைய வாழ்க்கையில் இரண்டு முறை சினத்தின் வசப்பட்ட பிறகுதானே சினம் தவிர்த்தல் கொடுக்கிறார். சின்ன பள்ளிக்கூட வாத்தியாரா இருக்கிறப்போ அந்த மாணவனை அடிச்சிடுறாரு. அதே போல தன்னுடைய வாழ்க்கை துணைவியார் லக்ஷ்மி அம்மா மேல கோபப்பட்டு தண்ணியை தூக்கி அவங்க மேல ஊத்துறாரு. அதன் பிறகுதான் அறிவு விழித்துக் கொள்கிறது. ஏன் இப்படி சினத்தின் வசப்பட்டோம்? இத்தனைக்கு பெரியவங்க எல்லாம் அவ்வை பாட்டி முதல் கொண்டு ஆறுவது சினம். திருவள்ளுவர் என்ன சொல்ற, தன்னைத்தான் காக்கின் சினம் காக்க, காவாக்கால் தன்னையே கொல்லும் சினம். இப்படி எல்லாரும் சொல்லியும் நம்மால் இன்னமும் சினத்தின் பிடியில் இருந்து முழுமையாக விடுபட முடியவில்லையே. என்ன காரணம்? சிந்தித்து சிந்தித்து கொடுத்ததுதான் சினம் தவிர்த்தல். ஆக நாமும் கூட பழக்கத்திற்கும் விளக்கத்திற்கும் இடையே போராட்டத்தில் இருந்தால் பரவாயில்லை, தப்பு கிடையாது. ஆனால் உறுதியாக நான் விளக்கத்தின்படிதான் வாழ வேண்டும் என்ற எண்ணத்துக்கு வலு கொடுங்க. எண்ணம் வலுப்பெற வலுப்பெற வாழ்க்கை விளக்கத்தின் வழி நடக்க முடியும். அப்பொழுதுதான் வாழ்க்கை இனிமையாக இருக்கும். இல்லை என்றால் எப்பொழுதும் ஒரு மன சோர்வு. இந்த இடத்துலதான் உங்களுக்கு எதையோ பறி கொடுத்த மாதிரியே இருக்கும். ஏன்னா மனசுல தெரியுது சரியான விஷயம் இதனால செய்ய முடியலங்கிற பொழுது அது மிகப்பெரிய துன்பம் இருந்தாலும் இதிலிருந்து நாம் மீண்டு வர முடியும். மெல்ல மெல்ல தொடர்ந்து அகத்தவம் அகத்தாய்வு செய்து கொண்டே வர வர மன உறுதி விழிப்பு நிலை கிட்டும். இவற்றை கொண்டு வாழ்க்கை விளக்கத்தின் வழி வாழ்வது இயல்பாக மலரும். நன்றி. வாழ்க வளமுடன்.